அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பாளையம் டு தரகம்பட்டி, அது தோகைமலை ரோட்டுக்கும் போகுங்க. அந்த ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. நாலரை ஏக்கர் முற்றிலுமே தென்னந்தோப்பு தான். இடத்த பாருங்கள், நீட்டாக உழவு ஓட்டி பராமரிப்பில் வச்சுருக்காங்க. தென்னை மரம் பார்த்திங்கன்னா எல்லாமே காப்பில் தான் இருக்குது. இப்போ கொஞ்சம் பருவம் இல்லாதனால கொஞ்சம் காப்பு கம்மியாக இருக்க மாதிரி தெரியும். மற்றபடி நம்ம பராமரிப்பு கொண்டாண்டோம்னா இடம் நல்லாயிருக்கும். நாலரை ஏக்கர் மரமெல்லாம் பார்த்திங்கன்னா என்ன ஸ்பேஸ் இருக்கணுமோ அந்த அளவுக்கு ஸ்பேஸ் விட்டு தான் பயிரிட்டிருக்காங்க. இந்த தா இந்த இடத்துக்கும் தார் ரோட்டுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஜஸ்ட்டு ஒரு முந்நூறு அடி இல்லைன்னா ஒரு முந்நூற்றம்பது அடி வருங்க. இது வந்து நம்ம தோட்டத்துக்கு உண்டான பாதை போட்டிருக்காங்க. இளங்கன்று கொஞ்சோண்டு வச்சுருக்காங்க. இளங்கன்று பார்த்திங்கன்னா ஒரு பத்து ஐம்பது கன்றுக்கு மேலே இருக்குங்க. இதுக்கு இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கிணறு ப்ளஸ்ஸு போரு ஃப்ரீ ஈபி. ஒரு பண்ணை வீடுன்னு சொல்லி லேபர் தங்கிக்கலாம், இல்லை யாராவது தங்கிக்கலாம். இதாங்க போரு, ஆழ்துளை கிணறு ரன்னிங்கில் இருக்குது. மண்ணை பாருங்கள், இதான் இடத்தோட இது இருக்குது. ஒரு சில இது மண் கொஞ்சம் கலர் மண்ணாகவும் இருக்குது. எல்லாமே இடம் நல்லா பராமரிப்பில் வச்சுருக்காங்க. இப்போ இந்த லாரி போய்கிட்டு இருக்குது இல்லைங்களா, இந்த இடமும் இந்த லாரி போகிறதும் நம்ம இடத்துக்கும் வர்ற ஸ்பேஸ் இவ்வளோ தாங்க. ஒரு முந்நூறு டு முந்நூற்றம்பது அடி வரும், அவ்வளோதான். மெயின் ரோடு பார்த்திங்கன்னா அதான் ஜஸ்ட்டு ஒரு ஒரே கிலோமீட்டர் தான். இதான் அந்த பண்ணை வீடுங்க. அருகிலே கிணறு இருக்குது. பக்கத்தில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஊர் இருக்குது. எல்லா குடியிருப்புகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் குடியிருப்பு இருக்குது. இது பக்கத்தில் பார்க்குறது வயல்வெளி. எல்லாமே தண்ணி வசதி ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இப்போ பார்க்குறது அந்த கிணத்துக்கு பக்கத்தில் இருக்க தொட்டிங்க. தொட்டி தண்ணி பம்ப் பண்ணி எல்லாம் நேரடியாக, சொட்டு நீர் இல்லை, எல்லாமே நேரடி பாசனமாக தான் பாஞ்சிக்கிட்டு இருக்குது. கிணத்துலையும் தண்ணி இருக்குதுங்க. இதெல்லாம் அருகில் உள்ள விவசாயம். கிணறுல மோட்ரு ஓடிக்கிட்டு தான் இருக்குது. விலைங்கிறது பார்த்திங்கன்னா அவங்க இருபத்தி ஒரு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. இது வந்து அந்த நம்ம இடத்துக்கு பக்கத்தில் இருக்க மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து ஒரு பாஞ்சு டு பதினாறு அடி பாதைங்க, மண் பாதை. இதான் ஒரு முந்நூறு டு முந்நூற்றம்பது அடி. ஒரு இடம் குறுக்க இருக்குதுங்க. ஒரு அடுத்தவங்க இடம் ஒரு இடம் தாண்டினோடனே அது நம்ம இடத்துக்கு போகிறது மாதிரி. இதான் அந்த மண் பாதை பார்த்தீங்களா. இதான் அது ஃபுல்லாகவே.